கீழக்கிடாரம் தேவேந்திர சமுதாய பொதுமக்கள் மற்றும் ஐஏவி கபடி கழகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Tossing point Vadavalankulam taken side. இதனைத் தொடர்ந்து ஜாலிபுரம் மேலமாந்தை அவர்களை எதிர்த்து வேண்டிய மருதநாயகம் கீழப்பனையூர் ரெடி ஆகிக்கோங்க. நமக்கு டைம். அதனைத் தொடர்ந்து கருமலாசன் கலை அவர்களை எதிர்த்து வேண்டிய மஞ்சள் புள்ளந்தை ஏ நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. இதனைத் தொடர்ந்து ஜாலிபுரம் மேல்மந்தை அவர்களை எதிர்த்து வேண்டிய மருதநாயகம் கீழப்பனையூர். அதனைத் தொடர்ந்து கருமலாசன் கலை அவர்களை எதிர்த்து வேண்டிய மஞ்சள் புள்ளந்தை. அதனுடன் முதல் சுற்று முடிவடைகிறது. அதனைத் தொடர்ந்து பார்வணர்கள் அவர்கள் எதிர்த்து வேண்டிய செல்வாவின் கிராமத்தாளர் நன்னிக்கை. ஆனா ரெண்டாவது சுற்றுல வெற்றி பெற்றாங்க, எங்கேயும் போகாதீங்க. மூன்றாவது சுற்று அடுத்தடுத்து நடந்துட்டே இருக்கும் நமக்கு. இவ்வாரத்தின் வெற்றி தொகையை நிர்ணயிக்கும் கடைசி 3 நிமிடம். வடவளங்குளம் 2 புள்ளிகள், கோவிலை சாத்தான் புள்ளிக்கான முயற்சி. டைம் அவுட் ஃபார் கோவிலை சாத்தான்.
ஒரு வெற்றி புள்ளி வடவளங்குளம். Time out for வடவளங்குளம். ஆனால் இதனைத் தொடர்ந்து ஜாலிபுரா மேலமந்தை அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பனையூர். அதனைத் தொடர்ந்து கருமலையன் செவன்ஸ் கலையூர் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மஞ்சள் புள்ளந்தை ஏ. அதனைத் தொடர்ந்து எம்ஓ ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏ பார்வனந்தல் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய செல்வாவின் கிராமத்து காவலர் நல்லிருக்கை. தேர்ட் ரைட் வடவளங்குளம் அணிக்கு தேர்ட் ரைட். கடைசி 2 நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி வடவளங்குளம். ஒரு வெற்றி புள்ளி வடவளங்குளம். கடைசி ஒரு நிமிடம். வடவளங்குளம் 5, கோயில் சாத்தான் புள்ளிக்கான முயற்சி. ஆனால் இந்த மேட்ச் முடிஞ்சு அடுத்த ஆட வேண்டிய ஜாலிபுரம் மேல்மந்தை அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பனையூர் வாங்க உள்ள. ஆனா மேட்ச் முடிஞ்சுட்டு ரெண்டு டீம் உள்ள இறங்குங்க. ஒரு வெற்றி புள்ளி கோயில் சாத்தான். இவ்வாட்டம் முடிவடைந்தது. இவ்வாட்டத்தில் வடவளங்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அணை ஜாலிபுரம் மேல்மந்தை அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் கீழப்பனையூர் வாங்கண்ணே.